Hi hello friends, welcome to Thendral vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டேஸ்டியான குழம்பு மிளகாத்தூள் எப்படி வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மிளகாத்தூளை வச்சுட்டுங்க நம்ம மட்டன் சிக்கன் குழம்பு, அந்த மசாலா அரைக்கிற குழம்பு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
வெள்ளமுருகன்.
வத்தல் குழம்பு, புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட அவுட்லுக் இது மாதிரி தான் நாங்கள் அரைச்சி எடுத்தது. எப்போவுமே எங்கள் பாட்டி தான் வந்து எனக்கு அரைச்சி செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. இதோட ரேஷியோ ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேங்க. நான் கேஜி கணக்கில் சொல்லாமல் படி கணக்கில் சொல்ல போகிறேன். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற படி இருக்கும்ல, அதில் வந்து 2 படி கொத்தமல்லி எடுத்துக்கலாம். அண்டு 3 படி மிளகாய்ங்க, வரமிளகாய் காம்பெல்லாம் கிள்ளிட்டு சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். அண்டு 100 கிராம் சீரகம், 50 கிராம் மிளகு, 50 கிராம் சோம்பு, பட்டை கிராம்பு ஒரு ஒரு டீஸ்பூன், அவ்வளோதான் ரேஷியோங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கி வறுத்தது வந்து நான் சொன்ன ரேஷியோவோட கொஞ்சம் கம்மியாக வறுத்துட்டோம். 1.75 படி தான் கொத்தமல்லி வாங்கியிருந்தேன். ஸோ நான் 1.75 படிக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா நம்ம அளவு எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து கொத்தமல்லி அளவு எடுத்துட்டாங்க, அளந்துட்டாங்க. 1.75 படி இருந்துச்சு. நம்ம தனியாக வச்சிடலாம். இப்போ வரமிளகா அப்படிதாங்க, 2 படிக்கு வந்து 3 படி போடணும். நாங்கள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம். நல்லா அழுத்தி அழுத்தி எடுக்காமல் இருந்ததுனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு 3 படி மாதிரி இருக்குது. பட் வந்து இது வந்து 3 படியை விட கொஞ்சம் கம்மியானது. இப்போ வரமிளகாய் நம்ம அளவு எடுத்து வச்சாச்சு. இதில் டஸ்ட்டு தான் இருக்குங்க. அந்த காம்பெல்லாம் சுத்தமாக ரிமூவ் பண்ணிடுங்க.
சீரகம் வந்து போடணும்.
இப்போ நாம் சீரகம் எடுத்திருக்கோம்.
வந்து 25.
இது வந்து 100 கிராம் விட கொஞ்சம் கம்மியானது. மிளகு 50 கிராம் விட கொஞ்சம் கம்மியானது. இது வந்து 50 கிராம் சோம்பு, அதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி 1 டீஸ்பூன் பட்டை, 1 டீஸ்பூன் சோம்பு. இப்போ வறுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம 2 பேட்சாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஆயில் நல்லா கடாயை சூடு பண்ணிக்கோங்க. ஆயில் சேர்க்கவே வேண்டாம், ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். பக்கத்தில் வந்து ஒரு ட்ரையான ஒரு பெரிய ஒரு வெசல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வறுத்து வறுத்து கொட்ட கொட்ட நம்மளுக்கு சரியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட் பேட்ச் நம்ம வறுத்துட்ருக்குறோம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சுக்கணும். ரொம்ப கருகக்கூடாதுங்க. அதே சமயம் பச்சை வாடை அடிக்கக்கூடாது. ரொம்ப கருகு விட்டுட்டிங்கன்னா மசாலாவே நல்லா இருக்காது. ஸோ நம்ம பக்குவமாக தான் பொறுமையாக வறுத்து எடுக்கணும். கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்க. எடுத்து உடச்சி பார்த்தீங்கன்னா கையில் உடையப்படும். அந்த அளவுக்கு நம்ம கிறிஸ்பியாக வறுக்கணும். ஒரு பேட்ச் வறுத்து கொட்டிட்டாங்க, அடுத்த பேட்ச் வறுக்க போகிறோம்.
இந்த மாதிரி பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வறுக்க வறுக்கவே ஸ்மெல் நல்லா ஃப்ளேவர் நல்லா வருங்க. அதுலேயே நம்மளுக்கு தெரிஞ்சிரும் நல்லா வறுப்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சு கரிச்சிடாதீங்க. இப்போ செகண்ட் பேட்ச் வந்து வறுத்து நம்ம கொட்டியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம சோம்பு வறுத்துக்கலாங்க. கடாய் ரொம்ப சூடாக இருக்குது, சோம்புலாம் சீக்கிரமாக பொரிஞ்சிரும். ஸோ அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு டக்குன்னு சோம்பு வறுத்துட்டு கொட்டிடுங்க.
கரிஞ்சு.
பாருங்க போட்டோன்னே எப்படி பொரிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. இதே வெசல்ல ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெசல்ல கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது, இல்லைன்னா நம்மளுக்கு மசாலா கெட்டு போயிடும். இப்போ ஒரு டீஸ்பூன் பட்டை, ஒரு டீஸ்பூன் கிராம்பு சொன்னேன் இல்லையா, அதை நம்ம வறுத்துக்கலாம். வறுத்துங்க, அதுலேயே ஆட் பண்ணிடலாம். இது நல்லா மணம் வரணும், அப்போதான் நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி எல்லாமே.
இப்போ சீரகத்தையும் மிளகையும் ஒன்றாவே போட்டு வறுக்கிறாங்க. சீரகம் அப்படிதாங்க சீக்கிரமாக பொரிஞ்சிரும். அடுப்பில் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சீரகத்தை பொறுமையாக வறுத்துருங்க. இப்போ கருவேப்பிலைங்க நான் நல்லா சுத்தம் பண்ணி கருவேப்பிலைய நிழல்ல காய வச்சு வச்சுருக்கேன். ஈரமான கருவேப்பிலையாக இருந்தால் வறுபடுறதுக்கு லேட் ஆகும். ஸோ நான் கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து அதை நிழல்லையே வீட்டிலையே வந்து உலர்த்தி வச்சுருக்கிறேன். இப்போ கருவேப்பிலையும் நம்ம சேர்க்க போகிறோம்.
தண்ணி ஒரு மணம் வர்ற அளவுக்கு வறுக்கணும்.
இப்போ லாஸ்ட்டாக மிளகாய்ங்க. மிளகாய் வறுக்கும்போது மட்டும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எந்த ஆயில் வேணால் சேர்த்திக்கலாம். ஆயில் சேர்த்திட்டு வறுக்க ஆரம்பிச்சிடலாம்.
நீ வரும்
கருவேப்பிலை ரெடியாக வச்சுக்கோங்க.
இந்த கல் இப்படி போட்டால் புகை வர்றது கரெக்டாக வருங்க.
இந்த இடையில இந்த மாதிரி கல் உப்பு சேர்த்திக்கலாம். ஏன் அப்படின்னா ரொம்ப புகை வாடை வராமல் இருக்கிறக்காக, இருமல் வராமல் இருக்கிறக்காக இந்த மாதிரி கல் உப்பு சேர்த்திட்டிங்கன்னா அதோட புகைச்சல் நம்மளுக்கு கம்மியாக இருக்கும்.
மிளகா போடும்போது ஒரு துளி எண்ணெய் ஊற்றிடணும்.
இப்போ வரமிளகாயை 2 பேட்சாக நம்ம அரைக்கிறோம்.
சும்மா கொஞ்சம், நிறைய ஊற்றக்கூடாது, அரைக்க முடியாது.
திருப்பி கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயிலு போட்டுட்டு இந்த மாதிரி அடுத்த பேட்ச் வரமிளகா சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். வரமிளகா லைட்டாக வறுப்பட்டதுமே நான் சொன்ன கருவேப்பிலை, ட்ரையான கருவேப்பிலை, நான் ட்ரை பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை 2 கைப்பிடி சேர்த்திருப்பேன். அதையும் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிடலாம். அதையும் இதில் ஆட் பண்ணிடுங்க. அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஒவ்வொரு வாட்டி வறுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி குழி கூட்டுட்டு போடுங்க. சூப்பராக எல்லாமே வறுத்தாச்சு. எல்லாம் மிக்ஸ் பண்ணுறாங்க பாருங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
நீங்கள் போடுற ரேஷியோ தான் குழம்போட டேஸ்ட்டுக்கு காரணம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நாங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது சூடாக இருக்குங்க, அப்படியே ஸ்டோர் பண்ணிடாதீங்க. கொஞ்ச நேரம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஈரப்படாமல் வச்சுட்டிங்கன்னா ஒரு 2-3 மாதம் வரைக்கும் கூட கெடாமல் இருக்கும். உங்களுக்கு குழம்பு மிளகாத்தூள் வீட்டிலேயே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் கண்டிப்பாக அரைச்சி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் குழம்பு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.